அதிமுகவிலிருந்து கூண்டாக திமுகவில் இணைந்த முக்கிய அமைச்சர்கள். சற்று முன் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகள். அதிமுகவில் இருப்பவர்கள், வெளியேறி சென்றவர்கள் அத்தனை பேரும் எனது நண்பர்கள். நாம் என்ன பண்ண முடியும்? இங்கே காட்டு மிராண்டித்தனமாக 60 to 70 தலைவர்களை தொடர்ச்சியாக எம்எல்ஏக்கள் 20 to 22 உட்பட எல்லோரையும் சர்வாதிகாரியாக வெளியேற்றி வருகிறார். அதிமுகவுக்கு செம்மையாக உழைத்தவர், ஒருங்கிணைக்கிறேன் என்றவரை நீக்கியிருக்காரு துரோகி எடப்பாடி பழனிசாமி என முன்னாள் அமைச்சர் நிர்வாகி புகழேந்தி தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, அம்மாவினுடைய நம்பிக்கைக்குரியவர் புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலகட்டத்தில் செம்மையா இந்த கழகத்திற்கு உழைத்தவர், 9 முறை வெற்றி பெற்றவர். அதிமுகவை ஒருங்கிணைக்கிறேன் என்று இறங்கினார் செங்கோட்டையன். அவரை நீக்கி அவர்தான் யார் என்பதை எடப்பாடி பழனிசாமி என்கின்ற துரோகி அவரை அடையாளம் காண்பித்து விட்டார். ஒருத்தர் இரண்டு பேர் இல்லை, அதிமுகவிலிருந்து 50 to 60 தலைவர்கள் வெளியேறி சென்று விட்டார்கள். சசிகலா, OPS, அண்ணன் செங்கோட்டையனில் இருந்து இப்படி எத்தனையோ பேரை என்னால் சொல்லிக்கொண்டே போக முடியும். அண்ணன் செங்கோட்டையன் அடுத்து என்ன நிலைப்பாட்டை எடுத்தாலும் அவர் உங்களிடத்தில் சொல்லிவிடுவார். எங்கே சென்றாலும் எல்லோரிடத்திலும் சொல்லிவிட்டு தான் செல்வார். எங்கே செல்வார் என என்னால் சொல்ல முடியாது. ஆனால் எங்கே அவர் சென்றாலும் அதிமுகவின் வழியில், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அம்மா வழியில்தான் நிற்பார். அதிமுகவில் இருப்பவர்கள், வெளியேறி சென்றவர்கள் அத்தனை பேரும் எனது நண்பர்கள். நாம் என்ன பண்ண முடியும்? இங்கே காட்டு மிராண்டித்தனமாக 60 to 70 தலைவர்களை தொடர்ச்சியாக எம்எல்ஏக்கள் 20 பேர்லேருந்து 22 உட்பட எல்லோரையும் சர்வாதிகாரமாக வெளியேற்றி வருகிறார். அதிமுகவில் ஹிட்லராக உட்கார்ந்து இருக்கிற பழனிசாமிக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? அதிமுகவை ஒழிக்க எடப்பாடி பழனிசாமி உறுதி எடுத்து விட்டார். அதை நடைமுறைப்படுத்த எடப்பாடி பழனிசாமி துடிக்கிறார். அதுதான் இப்போது நடக்கிறது. SIR 60,000 ஓட்டுகள் திண்டுக்கல் விட்டு போய்விட்டது என்று சொல்லப்படுகிறது. அது நிறைய விட்டு போச்சுப்பா. அதை வைத்துதானே பீகாரில் ஜெயித்தார்கள் தம்பி. அதே போல் இங்கேயும் இருந்து விட்டு போகட்டும் தம்பி என்கின்றார் அவர். என்னை உள்ளே சேர்க்க மாட்டுகிறார்கள். நான் டெல்லிக்கு போய் நடுத்தெருவில் நிற்கிறேன். நானும் இன்பதுரையும் வெளியே நிற்கிறோம் அப்படின்னு CV Shanmugam அண்ணன் இதை சொல்றார். அதை வரவேற்கிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்றார். அதிமுகவில் இப்போது இருப்பவர்கள் புரோக்கர்கள் ஆகிவிட்டார்கள். வெளியேறும் இழப்பை நாம் என்ன செய்வது? அதிமுகவில் இந்த இழப்புகளை ஈடு செய்ய முடியவில்லை. நிச்சயமாக செங்கோட்டையன் என்ன முடிவெடுத்தாலும் உங்களிடம் சொல்வார், அறிவிப்பார் என புகழேந்தி தெரிவிச்சிருக்காரு. மேலும் அதிமுகவிலிருந்து வெளியேறிய முக்கியமான பிரமுகர்கள் அனைவரும் திமுகவில் கூண்டாக நிர்வாகிகள் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். திமுகவிலும் முக்கியமான பதவிகளும் பொறுப்புகளும் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. மேலும் செங்கோட்டையன் தவெகவில் விஜய் பக்கம் சென்று விட்டார். தொடர்ந்து அதிமுகவான எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவு மட்டும்தான் ஏற்படுகின்றது.